வணக்கம். நம்ம T N P S C திருப்புதல்ல பொது அறிவு மற்றும் தற்போதைய நிகழ்வுகள் சார்ந்த வினா விடையை தான் பார்த்துட்ருக்கோம். ஒரு வேட்பாளர் எத்தனை பங்கு வாக்குகளை பெற தவறினால் அவரது டெபாசிட் இழக்கப்படும்? விடை ஆறுக்கு ஒன்று பங்கு. ஆறுக்கு ஒன்று பங்கு. தேர்தல் குறித்து பரவும் தகவல்களை சரிபார்க்கும் செயலி? விடை myth versus reality register. Tamil Nadu காலை உணவு திட்டம் எப்பொழுது தொடங்கப்பட்டது? விடை பதினைந்து செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. சர்வதேச சிறுதானியங்கள் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. சர்வதேச சிறுதானியம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. தமிழ்நாட்டில் நோட்டா அறிமுகம் செய்யப்பட்ட தொகுதி? விடை ஏற்காடு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு G S T increased percentage? Answer eleven point seventy percentage. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஜிஎஸ்டி அதிகரிப்பு சதவீதம் பதினோரு புள்ளி எழுபது விழுக்காடு. பதினோரு புள்ளி எழுபது விழுக்காடு. மா அரங்கநாதன் இலக்கிய விருது வென்றவர் யார்? ஞானசுந்தரம் பாலசுப்ரமணியம். ஞானசுந்தரம் பாலசுப்ரமணியம் இவங்க ரெண்டு பேருமே மா அரங்கநாதனோட இலக்கிய விருதை ஜெயிச்சவங்க. மகளிர் உரிமை தொகை தொடங்கப்பட்ட ஆண்டு செப்டம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. தைவானில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தின் அளவு? விடை ஏழு புள்ளி இரண்டு ரிக்டர் அளவுகள். விடை ஏழு புள்ளி இரண்டு. சிவிஜில் ஆப் மூலம் தமிழ்நாட்டில் அதிக புகார் இடம்பெற்றுள்ள மாவட்டம்? விடை கரூர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாரத் ரத்னா இடம்பெற்றவர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பாரத் ரத்னா தேர்வு தேர்வு வரிசையில் இடம்பெற்றவர்கள் அத்வானி, எம் எஸ் சுவாமிநாதன், சரண் சிங். இவங்க மூணு பேருமே அந்த தேர்வு வரிசையில் இடம்பெற்றவர்கள். Present election commissioner of India? விடை ராஜீவ் குமார். விடை ராஜீவ் குமார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கான சிறந்த பதிப்பக விருது யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா காலச்சுவடு பதிப்பகம். விடை காலச்சுவடு பதிப்பகம். தமிழ்நாட்டில் ஜாதி வேறுபாடுகளை களைய யார் தலைமையில் குழு அமைப்பு? அந்த கமிட்டியோட பேர் சந்துரு கமிட்டி. ஒடிசா டே வந்து ஏப்ரல் ஒன்று. மன்மோகன் சிங் எந்த ஆண்டு இந்தியாவின் பிரதமராக பதவி வகித்தார்? விடை இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வேர்ல்டு ரிச்சஸ்ட் மேன்? விடை பெர்னார்ட் அர்னால்ட். விடை பெர்னார்ட் அர்னால்ட். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெற இருக்கும் மக்களவை தேர்தல் எத்தனையாவது மக்களவை தேர்தல்? விடை பதினெட்டாவது மக்களவை தேர்தல் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நடைபெற்றது.
ரயில்வே வாரியத்தின் முதல் பெண் தலைவர்? விடை ஜெயவர்மா சின்ஹா. விடை ஜெயவர்மா சின்ஹா. கச்சத்தீவு எப்போது இலங்கையிடம் கொடுக்கப்பட்டது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. இந்தியாவின் நம்பர் ஒன் செஸ் வீரர் யார்? இந்தியாவின் நம்பர் ஒன் செஸ் வீரர்? விடை அர்ஜுன் எரிகாசி. பிரக்ஞானந்தா வந்து பிரக்ஞானந்தா யாருன்னா டீனேஜ் கிராண்ட் மாஸ்டர் தான் பிரக்ஞானந்தா. டீனேஜ் கிராண்ட் மாஸ்டர் தான் பிரக்ஞானந்தா. இந்தியாவின் நம்பர் ஒன் செஸ் வீரர்ல வந்து அர்ஜுன் எரிகாசி. ரெண்டுத்தையும் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. உலகில் தங்கத்தின் இரண்டாவது பெரிய சில்லறை சந்தை இது. விடை இந்தியா. எந்த அமைச்சகம் my CHHS செயலியை அறிமுகப்படுத்தியது? விடை சுகாதாரம். புற்றுநோய்க்காக இந்தியாவில் முதன்முறையாக மரபணு அடிப்படையிலான சிகிச்சை முறை எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? விடை ஐஐடி மும்பை. இங்கே ஐஐடி பம்பாய்னு கொடுத்துருக்கோம், அது வந்து ஐஐடி மும்பை. ஆயுதங்களை சுமந்து செல்லும் அதிநவீன ஏவுகணை அக்னி பிரைமின் வீச்சு என்ன? விடை ஆயிரம் முதல் இரண்டாயிரம் கிலோமீட்டர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான சிறந்த பதிப்பக விருது எந்த பதிப்பகத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது? விடை காலச்சுவடு பதிப்பகம். கொரோனா வைரஸை கண்காணிக்க டபிள்யூ எச்ஓ தொடங்கியுள்ளது கோவிநெட். விடை கோவிநெட். உகாதி பண்டிகை என்பது? விடை தெலுங்கு வருட பிறப்பு. தெலுங்கு வருட பிறப்பை தான் நம்ம உகாதி பண்டிகைன்னு செலிப்ரேட் பண்ணுவோம். உலகின் முதல் செயற்கை நுண்ணறிவு சுகாதார ஊக்குவிப்பாளரின் பெயர் என்ன? விடை சாரா. செயற்கை நுண்ணறிவு சுகாதார ஊக்குவிப்பாளர் சாரா. எந்த துறைமுகத்துக்கு சர்வதேச கப்பல் மற்றும் துறைமுக பாதுகாப்பு சான்று வழங்கப்பட்டுள்ளது? விடை விழிஞ்சம். விடை விழிஞ்சம். இந்தியா எந்த நாட்டிடம் இருந்து இக்லாஸ் விமான எதிர்ப்பு ஏவுகணை சாதனத்தை வாங்கியுள்ளது? விடை ரஷ்யா. எந்த திட்டத்தின் குழுவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஜான் எல் ஜாக் ஸ்விகர்ட் விருது கிடைத்துள்ளது? விடை சந்திராயன் மூன்று. விடை சந்திராயன் மூன்றுக்கு தான் John L Jack Swigert junior award கிடைச்சிருக்கு. நான் திரும்பவும் சொல்றேன், அந்த அவார்ட் பேரு John L Jack Swigert junior award. எதுக்கு கிடைச்சிருக்குன்னா சந்திராயன் மூன்று.
கூற்று ஒன்று, சென்னை ஐஐடியுடன் ஒருங்கிணைந்து செயல்படும் அக்னிகுல் காஸ்மோஸ் நிறுவனம் வடிவமைத்த ராக்கெட் அக்னிபான். அக்னிபான் ராக்கெட் அதை வடிவமைத்த நிறுவனம் அக்னிகுல் காஸ்மோஸ் நிறுவனம். இது எதனுடைய தொடர்புடைய, அதாவது ஒருங்கிணைந்துள்ளதுன்னா சென்னை ஐஐடியுடன். இரண்டாவது கூற்று, இது இந்தியாவின் இரண்டாவது தனியார் ராக்கெட் திட்டம். கூற்று மூன்று, இந்தியாவின் முதல் தனியார் ராக்கெட் திட்டம் விக்ரம் எஸ். இந்த மூன்று கூற்றுமே சரி. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை தெளிவா படிச்சுக்கோங்க. ககம் சக்தி பயிற்சி எங்கு நடைபெற்றது? உத்தரப்பிரதேசம். விடை உத்தரப்பிரதேசம். ஐபிஎல் தொடரில் ஏழாயிரத்தி ஐநூறு ரன்கள் கடந்த முதல் வீரர் விராட் கோலி. விடை Virat Kohli. On the spot unit citation விருது எந்த போர்க்கப்பலுக்கு வழங்கப்பட்டது? விடை ஐஎன்எஸ் சாரதா. நான் விருது நேம் இன்னொரு வாட்டி சொல்றேன். On the spot unit citation விருது ஐஎன்எஸ் சாரதா போர்க்கப்பலுக்கு வழங்கப்பட்டுள்ளது. சிஐடிசி விஸ்வகர்மா விருது எந்த மெட்ரோ ரயில் நிலையத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது? விடை சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம். கூற்று ஒன்று, மீரட் நகரின் சித்தார், தம்புரா இசைக்கருவிகளுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது. கூற்று இரண்டு, உத்தரப்பிரதேசத்தின் கத்தியா பகுதிக்கு கோதுமை புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது. இவை இரண்டுமே சரி. கூற்று ஒன்று, கூற்று ரெண்டு இரண்டுமே தெளிவா படிச்சுக்கோங்க. சிஆர்பிஎஃப் வீர தினம் மற்றும் தேசிய நூலக தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? சிஆர்பிஎஃப் வீர தினம் வந்து ஏப்ரல் ஒன்பது, தேசிய நூலக தினம் வந்து ஏப்ரல் ஆறு. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஊக்க மருந்து குற்றவாளிகள் பட்டியலில் எந்த நாடு முதலிடம் பிடித்துள்ளது? விடை இந்தியா. உலகின் அதிக வாக்காளர்களை கொண்ட நாடு ஆசிய நாடுகளில் எந்த நாட்டில் வாக்களிப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது? ஆசிய நாடுகள் அதிக வாக்காளர்களை கொண்ட நாடுகள்ல எந்த நாட்டுல வாக்களிப்பது கட்டாயம் சொல்லப்பட்டிருக்குன்னா இந்தியா, சிங்கப்பூர். விடை இந்தியா, சிங்கப்பூர். இந்தியாவில் முதல் தனியாரால் உருவாக்கப்பட்ட துணை தெளிவு திறன் கொண்ட கண்காணிப்பு செயற்கைக்கோளின் பெயர் என்ன? துணை தெளிவு திறன் கொண்ட கண்காணிப்பு செயற்கைக்கோளின் பெயர்? விடை TSAT one A. TSAT one A. Gaza போரை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று அறிவார் தீர்மானம் வாக்கெடுப்பு எடுத்ததில் எந்த நாடு பங்கேற்கவில்லை? விடை இந்தியா. சுற்றுச்சூழலுக்கான தனி பட்ஜெட்டை அறிமுகப்படுத்தியுள்ள மாநிலம்? விடை கேரளா.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டிற்கான உலக இலக்கிய பரிசு யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? விடை Mamta G Sagar. World Organisation of Writer Award இது. உலக இலக்கிய பரிசு வந்து யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல Mamta G Sagar. Hurun Global Unicorn தரவரிசை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்தியா எத்தனாவது இடம்? விடை மூன்றாவது இடம். ஹூருன் குளோபல் யூனிகார்ன் இண்டெக்ஸ் மறந்துடாதீங்க, இந்தியாவுக்கு மூன்றாவது இடம். உலகின் மிகப்பெரிய பணக்காரர் யார்? பெர்னார்ட் அர்னால்ட். விடை பெர்னார்ட் அர்னால்ட். எந்த கோளின் துணைக்கோளில் ஓசோன் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது? விடை வியாழன். சமீபத்தில் காலமான கடவுள் துகள் காட் பார்ட்டிகல்ஸ் எனப்படும் போசான் துகளை கண்டுபிடித்தவர் யார்? பீட்டர் வேர் ஹிக்ஸ். விடை பீட்டர் வேர் ஹிக்ஸ். உலக அளவில் ஹெப்படைட்டிஸ் பாதிப்பில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? இரண்டாவது இடத்தை. முதல் இடத்தை பிடித்துள்ளது சைனா, இரண்டாவது இடத்தை தான் பாதிப்பில் வந்து இந்தியா பிடித்திருக்கிறது. எந்த பாதிப்பில்னா ஹெப்படைட்டிஸ் வைரஸ். சர்வதேச மகளிர் தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? விடை மார்ச் எட்டு. தேசிய மகளிர் தினம் எப்பொழுது? பிப்ரவரி பதிமூன்று தான் தேசிய மகளிர் தினம். இந்தியாவின் முதல் ஏஐ ரோபோ ஆசிரியர் பெயர் என்ன? இந்தியாவில் முதல் ஏஐ ரோபோ ஆசிரியர் பெயர் ஐரீஸ். விடை ஐரீஸ். எந்த மாநிலத்தில் லாக் வளையல்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? விடை தெலுங்கானா. சட்டப்பூர்வ பாலின இடைவெளி குறியீடு இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? விடை நூற்றி பதிமூன்று. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஔவையார் விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? விடை பாமா பாஸ்டினா சூசைராஜ். விடை பாமா பாஸ்டினா சூசைராஜ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஔவையார் விருதை பெற்றிருக்காங்க. நாட்டோ முப்பத்தி ரெண்டாவது உறுப்பாக எந்த நாடு அமைந்துள்ளது? ஸ்வீடன். நாட்டோ முப்பத்தி ரெண்டாவது உறுப்பாக அமைந்துள்ள நாடு ஸ்வீடன். முதலாவது தேசிய படைப்பாளிகள் விருது எந்த சமூகத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது? விடை ஜெல்சி. விடை ஜெல்சி. பிஎஸ்எஃப்பின் முதல் பெண் ஸ்னைப்பர் யார்? பிஎஸ்எஃப்பின் முதல் பெண் ஸ்னைப்பர் யார்? விடை சுமன் குமாரி. விடை சுமன் குமாரி. அரசின் நலத்திட்டங்கள் மக்களை சென்றடைவதை உறுதி செய்யும் திட்டம் எது? விடை நீங்கள் நலமா. நாட்டில் முதலாவது விரைவு ஈநூலை எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஈநுலை எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? கல்பாக்கம். விரைவு ஈநுலை எங்கு தொடங்கப்பட்டுள்ளதுன்னா கல்பாக்கம். சமீபத்தில் கருக்கலைப்புக்கு அரசமைப்பு சட்ட உரிமை நிறைவேற்றிய நாடு எது? விடை பிரான்ஸ். இந்தியா விளையாட்டு வீரர் பி சாய் பிரணீத் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? விடை பேட்மிண்டன். இந்தியாவின் முதல் சிறிய அளவிலான எல்என்ஜி நிறுவனம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? எல்என்ஜி நிறுவனம் சிறிய அளவிலானது. விடை மத்திய பிரதேசம். நாட்டிலே முதன்முறையாக நீருக்கடியில் மெட்ரோ ரயில் சேவை எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? விடை கொல்கத்தா. சமீபத்தில் உயர்த்தப்பட்ட விகிதத்தின்படி தற்போது மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி சதவீதம் என்ன? விடை ஐம்பது விழுக்காடு. சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிக்கான அகவிலைப்படி வந்து ஐம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் இப்போதைக்கு உயர்த்தப்பட்டிருக்கு. நம்ம எம்ப்ளாயீஸ் கிடையாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு ஐம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் அவங்க அகவிலைப்படி உயர்த்தப்பட்டிருக்கு. உஜ்வாலா மானியம் திட்டம் எதனுடன் தொடர்புடையது? விடை சமையல் எரிவாயு.
உங்களுக்கான பயனுள்ள தகவல்கள் அடுத்தடுத்து வந்துட்டுருக்கு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.